வெள்ளை எலி ரெண்டு எலி இங்கே சா இருக்குது. மற்ற எலி இருந்தால் பார்த்தோன்னா ஓடிடும். அந்த எலி பாருங்க, நம்ம இருந்தால் கூட கீழே அப்படியே இருக்குது. இந்த எலி கடைக்குள்ளேயோ வீட்டுக்குள்ளேயோ இருந்தால் அந்த வேறு எலி வந்து மற்ற எலி வந்து இருக்காது. பாருங்க எவ்வளோ கிட்ட வரைக்கும் வந்துருக்கு, காலு கிட்ட வரைக்கும் வந்துட்டு இருக்கு. பாருங்க எலி, வெள்ளை எலி ஒரு சூப்பராக இருக்குது. இந்த எலி இருந்ததுன்னா மற்ற எலிக்கெல்லாம் கடையில் ஒரு கடை உள்ள இருக்காது. இது அவ்வளோ காலெலாம் கடிக்காதுங்க. பாருங்கள் கால் மேலே ஏறிக்கிறது, காலெல்லாம் கடிக்காது, நல்லாயிருக்கும். பாருங்கள் வெள்ளை எலி ரெண்டு எலி இருக்குங்க. வெள்ளை எலி தெரியுதுங்களா? ஒன்று தாய் சாப்பிட்டுருக்கு. அங்கே ஒரு எலி இருக்குது. எங்கே ஒரு எலி வருது பாருங்க. வெள்ளை எலி சூப்பராக இருக்கு பாருங்க. வெள்ளை எலி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த எலி இருந்தாலே மற்ற எலிலாம் இருக்குது, ஒன்றும் கடவுள் இருக்காது. அவ்வளோ ஆள்லாம் கடிக்காதுங்க. நல்லாயிருக்கும் எலி சூப்பராக பார்க்குறதுக்கு அழகாக. இந்த தழையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு, சாப்பிடுது. அது வெளியே பார்த்துட்டு இருக்கு பாருங்க. வெள்ளை எலி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. தழையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு வெள்ளை எலி. காலுக்கிட்டே ஒரு பயப்படாமல் காலுக்கிட்டே வருதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி எலி இருக்குது. மூணு குட்டி எலி இந்த இடத்துல. வெள்ளை எலி மூணு குட்டி எலி இங்கே இருக்குது பாருங்கள். வெள்ளை எலி கொஞ்சம் குட்டி எலி, அது பெருசு எலி இருக்குது. மொத்தம் அஞ்சு எலி ஆறு எலி இந்த இடத்துல இருக்குது. வேறு இடத்துல மூணு குட்டி எலி இருக்குது. ஒன்று உள்ள ஓடிடுச்சு, இது மட்டும் கீழே இருக்குது. நம்ம பயப்படாமல் ஆளுக்கிட்டே கரெக்டாக வருதுங்க. வெள்ளை எலி ஆளுக்கிட்டே பயப்படாமல் வருது பாருங்க. பாருங்க காலுக்கிட்டே வருது, விடாமல் போயிட்டு இருக்கு பாருங்க. காலுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. சில பேர் அந்த வெள்ளை எலி வந்து வீட்டில் வளர்ப்பாங்க, நிறைய இடத்துல வீட்டில் வளர்ப்பாங்க. நிறைய பேர் வந்து வீட்டுங்களுக்கு வளர்ப்பாங்க அந்த வெள்ளை எலி வீட்டு உள்ள. இந்த எலி இருந்தாலே மற்ற எலி இருக்காது. ஆனால் ஆள்லாம் கடிக்காதுங்க. அருமையாக அந்த பொருளையும் கடிக்காமல் க்ளீனாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிட்ட இருக்கு பாருங்கள். சூப்பரான வெள்ளையை அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வெள்ளை எலி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?